ஈழப்போரின் இறுதி தருவாயில் கோட்டாபாய ராஜபக்ச சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியே அமெரிக்காவில் வாழ்வதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச பேசினார். வெள்ளைக்குடியுடன் சரணடைய நாள் முழுவதும் வருவதாகவும் மூன்றாம் தரப்பிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பது அறியாது கூறினார். இதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஒரு ஊடகவியலாளர் காணொலி பதிவு செய்திருந்தார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு அவர்கள் தேடித்திருந்தார்கள். அவர் அமெரிக்காவுக்கு தப்பி சென்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகின்றார். குறித்த காணொலி இன்றும் என்னிடம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணிக்குத்தான் நான் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வந்தேன். இறுதிப் போர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்குத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பதினேழாம் தேதி காலை முதல் கோட்டாபாய மற்றும் பசில் ராஜபக்ச அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியவில்லை. இவ்விடயம் தொடர்பில் பின்னரே அறிய கிடைத்தது என்றும் தெரிவித்துள்ளார்.